ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. பார்த்துட்டு ஒரு ஷேர் மட்டும் பண்ணிடுங்க. ஹிந்து அறநிலையத்துறை மூலியமாக வழங்கப்படும் பிரசாதத்தில் திமுக விளம்பரம் எதற்கு? அதாவது ஒரு தனிப்பட்ட நபரே பிரசாதம் சிவன் கோயில்லையோ இல்லை முருகன் கோயிலையோ வழங்கினாலுமே அதில் விளம்பரம் இருக்கக்கூடாது. ஆனால் இவங்க ஒரு கோவிலுக்கு தொண்டு செய்கிற, ஒரு கோவிலுக்கு ஒரு புண்ணியம் செய்கிற இடத்துல வந்து இவங்க திமுக விளம்பரம், திமுக தான் இந்த பிரசாதத்தை கொடுக்குதுன்னு விளம்பரப்படுத்தினாங்கன்னா இந்த வீடியோ நீங்களே பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹிந்து அறநிலையத்துறை நமக்கு தேவையா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் பாருங்க. இது வந்து ஒரு கோவில்ல கொடுத்த பிரசாதம், சாதாரணமா கொடுத்த பிரசாதம் தான். யாரும் எந்த கட்சி ஆளுங்களோ யாரும் வெள்ள நிவாரணி அந்த மாதிரிலாம் கொடுத்ததில்ல. சாதாரணமா ஒரு திறப்பு விழாக்காக, ஒரு கோயில் இது திறப்பு விழாக்காக கொடுத்த பிரசாதம். இதுல உள்ள என்ன இருக்கு பாருங்க. இது என்னன்னா தெளிவா நான் சொல்றத போய் கவனிங்க. சாதாரணமா ஒரு கடையில போயிட்டு டிஸ்போசபிள்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. யாரும் கட்சி ஆளுங்களோ இதுவோலாம் கிடையாது. சராசரியா இந்த ஹோல்சேல் கடையில டிஸ்போசபிள்ஸ் வாங்குற இடத்துல இந்த மாதிரி ஒரு அலுமினியம் ஃபாயிலும் அதுக்கு மூடி அதுக்கு கவர் பண்றதுக்கு இந்த மாதிரி பேப்பர்ஸும் பஞ்சா கொடுக்குறாங்க. ஒரு 100 பஞ்ச் இந்த மாதிரி இருக்குதுன்னா மேல இருக்கிற 10 ஃபுல்லா ஒரு அலுமினியம் கவர் வெறும் ரெண்டு சைடு பிளைனாவும், கீழே இருக்கிற 10 ரெண்டு சைடு பிளைனாவும் இருக்கு. நடுவுல இருக்கிற மீதி 80மே இந்த மாதிரி இப்படி ஒரு கட்சியை சார்ந்ததா இருக்குது. இது சரியா இல்லையா நீங்க யோசிங்க. இதனோட விளைவுகள் என்னவா இருக்கும்? சரி, இது என்ன சாதாரணமா ஒரு கட்சி இது ஏதோ இருக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதோட விளைவு என்னவா இருக்கும்னா, யார் யாரெல்லாம் டிஸ்போசபிள்ஸ் வாங்குறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு தான் தருவீங்க. புரியுதா? யாருன்னா தன்னார்வ தொண்டு யாரு வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு தான் தருவீங்க. இந்த இதுல இப்போ இந்த வெள்ள நிவாரணி அந்த மாதிரி இதுல யார் வேணாலும் தன்னார்வலர் எந்த கட்சியும் சேராதவங்க போய் சாப்பாடை வந்து நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றீங்க, உங்க வீட்லயே சமைச்சு எடுத்துன்னு போய் யாருக்காவது குடுக்குறீங்கன்னாலும் இந்த ஸ்டிக்கர் தான் போய் சேரும். சோ நீங்க யார் கொடுத்தாலும் வாங்குறவங்களுக்கு இவங்க கொடுத்ததாதான் தெரியும். எந்த அளவுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுற செயல் இது அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இது உங்களோட அவேர்னஸ்க்காக நான் செய்யறேன், நான் போடுற வீடியோ இது பாருங்க.
அது இல்லாம
இது வந்து ஒரு இது வந்து யாரும் இந்த கட்சியை சேர்ந்தவங்களோ இந்த குரூப்பை சேர்ந்தவங்க யாருமே கொடுக்காத ஒரு ஃபுட்டுக்கு எங்கேயோ வந்து நீங்க வாங்குற ஸ்டிக்கர் மட்டும் இவங்க பேர் போட்டிருக்கு.
ஸ்டிக்கர்
சோ
அது இல்லாம இது உடம்பு கெடுதல் வேற. இது உடம்புக்கு கண்டிப்பா கெடுதல். இப்ப சூடா போட்டு இந்த இது போட்டதை பார்த்தீங்கன்னா இப்படி வச்சீங்கன்னா என்ன ஆகும்னா இதுல இருக்கிற கெமிக்கல் இதெல்லாம் ரியாக்ட் ஆகும், ஃபுட்டில் வரும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் சாப்பிடும்போது அதுவும் ஒரு தேவையில்லாத ஒரு உடம்பு உபாதைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டிக்கர் ஓட்டுறது வந்து எல்லாம் என்னென்ன லெவல்ல பண்றாங்கன்றது புரிஞ்சு நடந்துங்க. நீங்க இந்த மாதிரி எதனா வாங்குனீங்கன்னு வச்சுங்களேன், இது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க.
இந்த மாதிரி யாருன்னா டிஸ்போசபிள்ஸ் வாங்கும் போது இதை கொஞ்சம் கவனிங்க. எல்லாத்துலயுமே பிளெயினா தான் இருக்கா இல்ல இப்படி உங்களுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்குறாங்களான்றதை கொஞ்சம் கவனிங்க. Thank you.
ஹிந்து அறநிலையத்துறை ஹிந்து கோவில்களுடைய வருமானத்தை எடுத்து கோவில்களுக்கு செலவு பண்ணுதான்னு நமக்கு தெரியல. அந்த வருமானத்தை வச்சு அவங்க என்ன செலவு பண்ணுறாங்க, என்ன கணக்கு காட்டுறாங்கன்னு தெரியல. ஆனால் நம்ம காசு, நம்ம வரி காசு, நம்ம கோவிலுக்கு வர காசை எடுத்து நமக்கே அதில் வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க. கொடுக்கறது பிரச்சனை இல்லை. அந்த கோவில் வருமானம் யாருது? மக்களோட வருமானம். அந்த வரி காசுல நீங்கள் பிரசாதம் தரீங்க, இல்லை பக்தர்கள் கொடுக்குற பிரசாதத்தை நீங்கள் கொடுக்குறீங்க. அதில் நீங்கள் எப்படி திமுகவுடைய விளம்பரத்தை போடலாம் அப்படின்னு ஒரு பெண்மணி கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. இந்த வீடியோவை நீங்களே பாருங்க. இதற்கு தான் ஹிந்து அறநிலையத்துறை தேவையில்லை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு தனிப்பட்ட விளம்பரத்தை கோவில் மூலயமா, கோவில் பிரசாதம் மூலயமா கொடுக்கறது தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியா? இது எப்படி அனுமதிக்கிறாங்க கோவில் நிர்வாகம்? நீங்கள் இந்த விளம்பரம் பண்ணுறவங்க ஒரு கோவிலுடைய சுவாமி, அதாவது சிவன் பெருமானாக இருக்கட்டும், முருக பெருமானாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், அந்த சாமி விளம்பரத்தை போட்டு கொடுத்தாலும் ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். ஆனால் நீங்கள் திமுக கட்சி விளம்பரத்தை அந்த சாப்பாடை திறந்த உடனே நீங்கள் தான் கொடுத்தீங்க அப்படின்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விளம்பரத்தை கொடுத்துறீங்களா? இதுக்கு தான் ஹிந்து அறநிலையத்துறை நம்ம தேவை இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இந்த வீடியோவை நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.